வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வாழைச்சேனை விசி கிரௌண்டில் உள்ளூர் உற்பத்தி ஆளர்களை சந்தித்திருக்கிறோம். இன்றைய நாள் அவர்களுடைய சந்தைப்படுத்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலேயும் கைப்பணி பொருட்கள் சிரட்டையிலே, அடுத்தது பனை ஓலையிலே, மரங்களிலே செய்திருக்கின்ற கைப்பணி பொருட்களை கொண்டு வந்திருக்கிறவர்கள். அவர்களுடைய எதிர்கால திட்டம், அவர்களுடைய இதை செய்கின்ற பொழுது இதை சந்திக்கின்ற இடையூறுகள், இதை விற்பனை செய்தது தொடர்பாக நாங்கள் அவர்களை சந்தித்து உரையாடிய போது நாங்கள் பார்ப்போம் அவர்களுக்கு என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்ற இந்த தகவலை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இது எப்படி செய்கிறீங்க? இதுக்குரிய தேவைப்பாடு என்ன? இதை எப்படி சந்தைப்படுத்தணும்?
வணக்கம், நான் கல்குடாலிருந்து ரெஜினா. இதில் சிரட்டையில் நான் உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் ஒரு 5 நாள் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன் இந்த சிரட்டை பற்றி. இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சேன். ஆனால் அதற்கான உபகரணங்கள் சரியான விற்பனை இதுகள் இல்லாதால விடுபட்டு மீண்டும் இப்போ தொடங்கி மீண்டும் ஒரு 5 நாள் ட்ரைனிங்கோட திரும்பவும் நான் இந்த உற்பத்தியை செய்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், நம்மட சிரட்டை இப்போ வந்து எல்லாருமே நோய்களை எதிர்ப்பு கொள்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னா ரப்பரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதனால நாங்கள் என்ன செய்கிறோம்டா, இப்படி எந்த ஒரு நோய் எதிர்ப்புகளோ பிள்ளைகளுக்கு எந்தவித பாதிப்பும் வராதபடி நாங்கள் இந்த சிரட்டையில் உற்பத்தி செய்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப் ஐட்டம், இந்த கப்பில் நீங்கள் டீயோ தண்ணியோ பயப்படாமல் நீங்கள் பயன்படுத்தி குடிக்கலாம். இதுவே ரப்பர்ன்னு சொன்னால் எல்லாரும் பயந்து பயந்து இப்போ நோய்களை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த சிரட்டையில் வந்து நிறைய உற்பத்திகள் நம்ம செய்யலாம். கப்பு, இந்த கீட்டை ஐட்டங்கள், இது சாரி பின், மற்ற ஸ்லைட், இதுகளெல்லாம் செய்கின்றோம். ஆனால் இதற்கான என்னன்னு சொன்னால், நான் ட்ரைனிங் எடுத்தெடுத்த எனக்கு இதற்கான உற்பத்தி இல்லை, பொருள் இல்லை செய்கிறதுக்கு. அதனால நாங்கள் என்ன செய்கிறோம்டா, ஒரு இடத்துல போய் ஒரு இருக்கிற ஒரு இடத்துல போய்த்தான் இதை வெட்டி எடுத்து வந்து வீட்டில் க்ளீன் பண்ணி இதுகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதற்கு எனக்கு என்னன்னு சொன்னால் வெட்டுறதுக்கான மிஷின் வசதியெல்லாம் இல்லை. இப்படி இந்த மிஷின் வசதிகள் எல்லாம் எங்களுக்கு உதவிகள் கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் இதனை மேற்கொண்டு செய்யலாம். இன்னும் அதிகமாக பொருட்கள் செய்யலாம்.
பெரிய ஒரு சேல் ஒன்று போட்டீங்கன்னா வீட்டை போய் வாங்கிட்டு போவோம். எங்க இருந்து பாசிக்குடா 31ஆம் தேதி நீ போறதா அவடத்துக்கு ரிங் பண்ணி தந்துட்டு.
எல்லாம் சிரட்டை இல்லை.